ஹாய் கைஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரத்தம் கக்க கக்க கொடூரமான ரத்த காட்டேரிகள் நிறைஞ்ச பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கைவிடப்பட்ட பாத்ரூம் ஒன்று இருக்குது. அந்த பாத்ரூமுக்கு தான் நம்ம பேய் சுருட்டு தாத்தாவை தேடி வந்திருக்கோம். அந்த பேயை வந்து நம்ம எப்படி வேட்டையாட போகிறோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க காய்ஸ், பேய் வேட்டைக்கு போகலாம். கண்ணாயிரம் வெப்பன்ஸ். செவிட்டு பயல இங்கே வந்து நில்லு. கண்ணு தெரியாதவன் காது கேட்காதவன்லாம் வச்சு பேய் வேட்டைக்கு போனால் எப்படி இருக்கும்? வெப்பன்ஸுங்க சூப்பர். பாருங்க, நாங்க ரெடி ஆயிட்டோம். வாங்க. செவிட்டு பயல எங்க வாடா. பாய், சத்தம் கேக்குதா இல்லையா உங்களுக்கு?
ஏன் கேட்டுச்சு?
என்ன சத்தம்?
அழுகுற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு.
அழுகுற மாதிரி சவுண்ட் கேட்டுச்சா?
ஆ ஆமாம்.
ஆம்பளை வயசா பொம்பளை வயசா?
ரெண்டு கலந்த வயசு.
அப்படியா?
ஆ.
டேய், உனக்கு ஏதாவது கேட்டுச்சா? செவிட்டு பையன், உனக்கு ஆட்டோ பாம்பு வச்சாலே ஒன்றும் கேட்காது. இவனை போய் கூட்டு வந்தது தப்பா போச்சு.
இல்லை, குழந்தை வயசு வரை கேட்டுச்சு.
அப்படியா?
ஆமாம்.
பாய், இந்த பேய் பாத்ரூமோட கதையை தான் நான் சொல்ல போறேன். நல்லா கேட்டுக்கோங்க, பயந்துராதீங்க. இவங்கிட்ட சொல்றது வேஸ்ட். அதாவது இந்த பேய் பாத்ரூமை ரொம்ப நாளாவே நம்ம மக்கள் யூஸ் பண்ணல. ஏன்னா இதை க்ளீன் பண்ணவே இல்லை. க்ளீன் பண்ணாமல் விட்டதுனால தான் இது பேய்ங்களோட கூடாரமாக இப்போ மாறிடுச்சு. ஓகேவா பாய், பயந்துராதீங்க. ஓகே, வாங்க போகலாம் நம்ம அந்த பேய்களை தேடி.
அந்த பக்கம் கால் வச்சாதீங்க.
ஏன் என்னாச்சு? பேய் இருக்கா?
ஆய்
சி கருமம், எடுங்க. இந்த சைடு வாங்க பாய்.
யோ, உருவம் போகுது பாரியா.
எங்க போச்சா?
ஓ போச்சு, இப்பதான் போச்சு.
கண்டிப்பா ரெக்கார்டில் பார்ப்போம்.
ரெக்கார்டு பண்ணு.
வாங்க ரீப்ளே போய் பார்ப்போம். காய்ஸ், நான் இப்போ அந்த பயங்கரமான இந்த பாத்ரூம்ல ஒரு சுருட்டு தாத்தாவோட கதையை சொல்ல போறேன் பாய். நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு நாள் இந்த பாத்ரூம்ல நம்ம சுருட்டு தாத்தா சுருட்டு பிடிச்சிட்டு முக்கி முக்கி பாத்ரூம் போயிட்டு இருந்தாரு. அப்பந்தான் அவரோட உயிர் போயிருச்சு. அன்னையில இருந்து இந்த பாத்ரூம்ல அவர் அலைஞ்சுக்கிட்டு இருக்கதா ஒரு கதை வந்து இந்த சுற்று வட்டாரத்தில் உலவிக்கிட்டு இருக்கதா நம்ம உளவுத்துறையிட்ட இருந்து ரிப்போர்ட் வந்துச்சு. முக்கியமான விஷயம் பாய், அந்த சுருட்டு தாத்தாவுக்கு கூலிங் கிளாஸ்னா ரொம்ப பிடிக்கும், பார்த்துக்கோங்க. வாங்க போலாம். ஏய், இவனை எங்க? ஐயோ காய்ஸ், நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் தொலைஞ்சு போயிட்டான். எங்க போனான்னு தெரியல. பாய் பாய், தொலைஞ்சிடாதீங்க, கையை பிடிச்சுக்கோங்க. பாய், நீங்க ஏன் கண்ணாடியை கழட்டினீங்க?
கண்ணாடி கீழே விழுந்துருச்சு.
விழுந்துருச்சா?
ஆ.
அட பாவி, பாய் தான் உங்களுக்கு பாயில. பாய் இருங்க, அங்க ஏதோ ஒன்று கருப்பா இருக்கிற மாதிரி இருக்கு, ஏதோ மந்திரிச்சு வச்சிருக்காங்க. இருங்க, வெயிட் பண்ணுங்க. பாய் எங்க பாயை காணோம்? அச்சோ அவனையும் காணும், பாயையும் காணும், எங்க போனாங்கன்னு தெரியல. பாய்ஸ், காது கேட்காதவனை பேய் இழுத்துட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா பாய் கண்ணு தெரியாதவர், அவரையும் காணும். இனிய எப்படி மாட்டி விட்டுட்டு போயிட்டாங்க பேய்ங்க கிட்ட. இவங்க ரெண்டு பேரையும் கூட்டு வந்தது ஏன் தப்பு தான். கண்ணு தெரியாதவங்க காது கேட்காதவங்க தேடி நம்ம இந்த பேய் வீட்டோட அடுத்த செக்மெண்ட்டுக்கு போகலாம் வாங்க. இந்த ரூமுன்னு தெரில, பாத்ரூம் பாத்ரூமா சுத்த விட்டாங்க. பைத்தியக்காரன் நாய்ங்க. டேய், எந்த பாத்ரூம்லடா ஒளிஞ்சிருக்கீங்க? டேய், எங்கடா இருக்கீங்க? பயமா இருக்குடா, வாங்கடா. செவிடம் போற மாதிரியே தெரியுதே, அவனே தான். டேய், ஐயோ, அதுதான்டா பீடி தாத்தா பாத்ரூமு.
யோ கிரிஞ்சி பாய், எங்க போய் தொலைஞ்சிங்க?
ஐயோ, என்ன இவன் சுருட்டு தாத்தா பாத்ரூமுக்குள்ள போறான். கருப்பா ஏதோ ஒரு உருவம் வேற அந்த சுருட்டு தாத்தா மாதிரியே இருக்கு. ஐயோ, அவரா இருக்குமோ? காய்ஸ், நான் இப்போ வந்து உண்மையிலேயே பார்த்தேன், சுருட்டு தாத்தா மாதிரியே தான் இருந்துச்சு. நம்ம செவிட வேற சுருட்டு தாத்தா கிட்ட மாட்டிக்கிட்டான், என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
யோ ஒன்றும் புரியலையே, நான் செவுடா இல்லை இவனுங்க செவுடான்னு எனக்கே தெரியல.
இன்னைக்கு ஒருத்தன் நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டான், இவனை கத்தியே பயமுறுத்த வேண்டியதான். நான் தான்டா சுருட்டு தாத்தா. காய்ஸ், சுருட்டு தாத்தா நம்ம செவிடனை பயங்கரமா பயமுறுத்திக்கிட்டு இருக்காரு. அட பைத்தியக்கார பேய், அவனுக்கு தான் காது கேட்காத, அவனை போய் கத்தி கத்தி பயமுறுத்திக்கிட்டு இருக்கான். நம்ம சுருட்டு தாத்தாக்கு அறிவே இல்லை. அரே கொக்கா, மேரே நாம் சந்திரமுகி. என்ன காஞ்சூரிங்க கொண்டு வந்த வேண்டியதான். என்ன இவன் இவ்வளவு கத்தியும் பயப்படவே இல்லை. ஆஹா, இவனுக்கு கத்தி கத்தி என்னோட வாய்ஸே போயிடுச்சு. அந்த ரூம்ல ஒருத்தன் வரான், அவனை கத்தாமலே பயமுறுத்துறான் பாரு. வாடா, இன்னைக்கு மாட்டினான்.
நான் செவனேன்னு வீட்டில் இருந்தேன்.
ஐயோ, இவருக்கு கண்ணு வேற தெரியாது. நான் கத்துனா சுருட்டு தாத்தா நம்ம பக்கம் வந்துட்டாருன்னா? ஆகா, கத்தக்கூடாது, நம்ம இருந்து வேடிக்கை பார்ப்போம் என்ன நடக்குன்னு.
ஆளையும் காணும், எவனையும் காணும், எங்கே இருக்கானோ ஏது பண்ணுறானோ தெரில. என்ன பண்ணுறது? இது என்னடா அது இடையில வேற என்னடா இது வேற குறுக்க வருது.
என்ன இவன் இப்படி பயமுறுத்தியும் சாணி மூட்டை தள்ளிட்டே போறான், பயப்படவே இல்லை. பெரிய மந்திரவாதியா இருப்படும். இவங்களை பயப்பட மூத்த வந்து என்னோட மரியாதையே போச்சு. அதுவும் இந்த பேய்களை காமெடியா படம் எடுக்கிறதுல இருந்து எந்த பேய்க்கான மரியாதையே போச்சு. சி கருமம். டேய், எங்கடா போற? டேய், பேய்டா, சுருட்டு தாத்தா பேய். எங்கயா போற? யோ, என்னாச்சுன்னு தெரியுமாயா?
என்னாச்சு?
உன் முன்னாடி பேய் வந்துச்சியா, உனக்கு ஏதாவது தெரிஞ்சுதா இல்லையா?
எனக்கு எல்லாமே இருட்டாக தான் தெரிஞ்சுது.
அட கர்மம் பிடிச்சவங்களா, அட பாவீங்களா. ஆனா உங்களை கூட்டு வந்ததுக்கு நல்லா செஞ்சிட்டீங்கடா. சுருட்டு தாத்தாவே அவரோட பெட்டி படிக்கலாம் சுருட்டிட்டு எங்கேயோ போயிட்டாரா, சுடுகாட்டுக்கே போயிட்டாரா.
இந்த நேரத்தில் சுருக்குக்கு பைக்கு எங்க போவேன் நான்?
சூப்பர், வாயா போவோம்.
காய்ஸ்.
பாஸ்.
என்னாச்சு?
பேய் நெருங்கிட்டு நினைக்கிறேன். செம்மையாக ஸ்மெல் அடிக்குது. நல்லா ஹெவியாக ஸ்மெல் அடிக்குது பாஸ்.
ஆமா, எனக்கு ஸ்மெல் வருது பாய். உங்களுக்கு ஸ்மெல் வருதா?
சாரிப்பா, எனக்கு நாயினால பயம். நீங்கள் பேயின்னு சொன்னீங்களா, அதான் பயத்தில் லைட்டாக போயிட்டேன்ப்பா.
அட கருமம் பிடிச்சவங்களா.
என்னது?
பாய் உச்சா போயிட்டாரு பயத்துல. சரி பாய், வாங்க போலாம், அடுத்த ரூமுக்கு போவோம்.